கொள்ளை கொண்ட காதல் கதை. சென்னையின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு கலகலப்பான தெருவில் இருந்தான் முறுக்கு. அவனுடைய பெயர் அவன் செய்யும் முடிவுகள் எல்லாமே சுழலும் முறுக்கு போலதான். அங்கீகரிக்காத வியாபாரங்களிலும் அவனுடைய நண்பர்கள் கூட்டத்துடனும் தன் வாழ்க்கையை கலகலப்பாகவே வாழ்ந்து வந்தான். ஒருநாள் அதே தெருவில் புதிய வாடகை வீடுக்கு வந்தாள் லட்டு. அவள் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும், சிரிப்பு நிறைந்தவளாக இருந்தாள். முறுக்கு அவளைக் கண்ட முதல் நாளே அவள் என் இதயத்தை கொள்ளை கொண்டு விட்டாள் என்ற உணர்வு பெற்றான். அன்றிலிருந்து முறுக்கின் முயற்சிகள் தொடங்கின. ஒவ்வொரு முறையும் அவள் அருகில் வந்தால் அவன் அவளை கவர முயற்சி செய்தான். நான் உங்களுக்காக முறுக்கு போட்டு விற்று, அதற்குப் பின்னால் இப்போது மொத்த வாழ்க்கையும் தருகிறேன் என்றான் முறுக்கு ஒருநாள். லட்டு அவனை பார்த்து சிரித்தாள். சரி, அதற்காக நீ என்ன செய்யப் போகிறாய் என்றாள். அந்தக் கேள்வி முறுக்கை அதிர வைத்தது. அவன் நிம்மதியாக இருந்த வாழ்க்கையை ஒதுக்கி லட்டுவின் நம்பிக்கையை வெல்ல ஒரு புதிய பாதையில் சென்றான். அவன் சட்டப்படி சரியான தொழில் தொடங்கினான். சில நேரங்களில் அவன் தோற்றான், சில நேரங்களில் வெற்றியும் பெற்றான். ஒருநாள் அவன் லட்டுவின் வீட்டிற்குச் சென்று, இனி நான் முறுக்கு இல்லை. நான் உனக்காக நேராக நிமிர்ந்து நிற்கும் மனிதனாக மாறிவிட்டேன் என்றான். அவள் சிரித்தபடியே, நீ முறுக்கு என்றால் நான் இனிமேல் உன் சுவையான லட்டு. இருவரும் சேர்ந்து இதற்கு ஒரே தீர்வு என்று சொன்னாள். அவர்கள் வாழ்க்கை இதன் பிறகு வழக்கமான காதல் கதை அல்ல. முறுக்கும் லட்டும் சேர்ந்து தங்கள் வெற்றிகரமான வியாபாரத்தை நடத்தி அக்கம் பக்கத்தினரின் வாழ்வையும் மகிழ்வித்தனர். தத்துவம்: காதல் கொள்ளை கொள்ளும், ஆனால் அது உனக்கு நம்பிக்கையும் மாற்றத்தையும் கொண்டு வர வேண்டும்.